வீடியோவில் தினமும் ஆச்சரியத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நமக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துவாவை தான் பார்க்க போகிறோம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா. என் கூட சேர்ந்தே சொல்லுங்க, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா. இந்த துவாவுடைய அர்த்தம் பார்த்தீங்கன்னா, யா அல்லாஹ், எங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை வேண்டுகிறேன். ஆஃபியா என்பது நல்ல அதிர்ஷ்டம் அல்லது நல்லறங்கள். எனவே இந்த துவாவை நாம் காலை வேளையில் குறைந்தது 11 முறை, அதிகமாக 100 முறை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்தால் நம்முடைய அன்றைக்கான அனைத்து செயல்களும் நாம் அதிர்ஷ்டத்தை அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். நம்முடைய ஒவ்வொரு செயல்களிலும் நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடியவர்கள் நம்மள நிறைய பேர் இருந்துட்டு தான் இருக்கோம். எதுக்குமே ஒரு அதிர்ஷ்டம் வேணும், நமக்கு அதிர்ஷ்டமே கிடையாது, எந்த விஷயத்திலும் அதிர்ஷ்டம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்த நம்ம பிடிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய செயல்களில் நம்ம கடந்து வந்த பாதைகளில் நம்ம கண்டிப்பாக உணரக்கூடிய தருணங்கள் நிறையவே இருக்குது. அந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான மிகவும் சிறிய துவா தான். இந்த துவாவை ஓத அதிகமாக நேரம் கூட செலவாகாது. 4 வார்த்தைகள் மட்டும்தான். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா. எனவே இந்த 4 வார்த்தைகளை நாம் திக்ராக கூட உபயோகிக்கலாம். அதிர்ஷ்டம் என்பது நமக்கு வாழ்வில் மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாகும். நமக்கு திறமை, இன்னும் அந்தஸ்து, இன்னும் நிறைய இந்த மாதிரி வரிசையாய் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இந்த அனைத்துமே நாம் அடைவதற்கு அதிர்ஷ்டம் மிக மிக முக்கியம் என்று நாம் சில நேரங்களில் கருதுவோம். எனவே அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தை அல்லாஹு தாலா நமக்கு அந்த நாள் தந்துவிட்டால் நமக்கு வாழ்வில் குறைகள் எதுவுமே இருக்காது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த 4 வார்த்தைகளை அதிகமாக ஓதி அல்லாஹ்விடமிருந்து நல்ல அந்தஸ்தை அந்த நாள் நாம் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவருக்குமே நல்ல உதவி செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.